இன்னைக்கு ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க, அப்பா எங்க வாழ்க்கையில நீங்க சகலத்தையும் செய்யக்கூடியவர். இதுதான் செய்ய முடியும், இது அவரால் செய்ய முடியாது அப்படி எதுவுமே கிடையாது. அவர் சகலத்தையும் செய்கிறவர், உங்களுடைய வாழ்க்கையில அற்புதங்களை செய்கிறவர். ஆமென். அது மாத்திரமல்ல, அவர் செய்ய நினைத்தது ஒன்றும் தடைப்படாது. பிசாசு தடைப்படுத்த முடியாது, மனிதரால தடைப்படுத்த முடியாது. கர்த்தர் உங்களுக்கென்று செய்ய நினைத்ததை, உங்களுக்கென்று வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை அவர் செய்ய வல்லவர், கொடுக்க வல்லவர். வேறு எந்த காரியங்களோ கிரியைகளோ ஆவிகளோ அதை தடை பண்ண முடியாது. தடைகளை தகர்க்கிற ஆண்டவர். ஆமென். நம்முடைய வாழ்க்கையில அவர் செய்ய நினைத்ததை கர்த்தர் நிறைவேற்றும்படி ஆண்டவருடைய கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கலாமா? ஆவிக்குரிய வாழ்க்கையில ஆண்டவரிடத்துல கேளுங்க, அப்பா நான் இன்னும் அதிகமா பைபிள் வாசிக்கணும், உம்மோடு நெருங்கணும், பரலோகத்துக்கு வருகிற பாக்கியம் எங்களுக்கு வேணும்னு கேளுங்க. சரீரத்துல பலவீனத்தோடு இருக்கிறீங்களா? வியாதியோடு இருக்கிறீங்களா? அப்பா எனக்கு சுகத்தை தாங்க, சரீரத்துல ஒரு புதிய ஆரோக்கியத்தை கொடுங்க, எனக்கு சுகத்தை தாங்கன்னு கேளுங்க. கண்டிப்பா ஆண்டவர் பெரிய அற்புதத்தை செய்வார்.